ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்தை மறக்காம எனக்கு தெரியப்படுத்துங்க. Thank you friends.
டேய் மாப்பிள்ள, எப்படியோ ரிசப்ஷன் கல்யாணம் எல்லாம் முடிஞ்சிருச்சு நல்லபடியா. வேற என்ன இப்போ? வேற என்ன, எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனிமே ஆஃபீஸ் வேலை பார்க்க வேண்டியதான். வீட்டில் அப்புறம் ஏதாவது வேலை இருந்தால் பார்க்க வேண்டியதான். வேற என்ன? என்ன ஆஃபீஸ் வேலை பார்க்க போறியா? எப்போ நைட்டா? டேய் ஏன்டா இப்படி பண்ணுற? இன்னைக்கு நைட் என்ன உனக்கு? ஏன் இன்னைக்கு நைட் என்ன? இன்னைக்கு நைட்லாம் ஒன்றும் இல்லையே, போய் தூங்க வேண்டியதுதான். டேய் உனக்கெல்லாம் எதுக்குடா கல்யாணம் பொண்டாட்டி? ஆ? ஏண்டா ஒரு குழந்தைக்கு அப்பனா இருக்க இது கூடமாடா தெரியல? ஆ? கல்யாணம் ஆனா அன்னைக்கு நைட்டு என்னடா வைப்பாங்க? ஃபர்ஸ்ட் நைட்டும் ஒன்று வைப்பாங்களே, தெரியுமா தெரியாதா? சத்தியமா அந்த குழந்தைக்கு நீ தான் அப்பாவா? ஓ ஃபர்ஸ்ட் நைட் சொல்றியா? ஏண்டா அவளே என்னை பிடிச்சிருக்கா இல்லையா என்னன்னு எனக்கு தெரியல. நீ பாட்டுக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சு ஃபர்ஸ்ட் நைட் வைக்கலையான்னு கேட்குறியே, உனக்கு ஏதாவது ஃபர்ஸ்ட் அறிவு இருக்கா? பிடிக்காம எங்கே போவோம், அதெல்லாம் பிடிச்சிருக்கும் சரியா? அன்னைக்கே ரம்யா வந்துட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டா தெரியுமா ஃபர்ஸ்ட்டு? எது ரம்யா போய் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்களா? ஏய் என்னடா சொல்ற, என்ன சொன்னாங்க? தெளிவா சொல்லி தொலைங்க. என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? இந்த வாழ்க்கையும் யாராவது கெடுத்து விட்டு போயிடாதீங்க. ரம்யா சொல்ற அளவுக்கு ரம்யாவுக்கு ஃபர்ஸ்ட் என்ன தெரியும்? நீ ஏதாவது உளறி கொட்டி வச்சியா? உங்ககிட்ட இதுக்கு தான் எதுவுமே சொல்லக்கூடாது. என்ன சொல்லி வச்ச? ரம்யா போய் என்ன சொன்னாங்க? இரு இரு மச்சான், ஏன் இப்படி பதற? நீ பதற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. அவங்கள நீ கல்யாணத்துக்கு முன்னாடி லவ் பண்ணல, அதை நீ என்கிட்ட சொல்லியிருந்தல்ல. அதை நான் உங்கள் ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே ரம்யா கிட்ட சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு வந்து அந்த பொண்ணை லவ் பண்ணான், இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அப்புறம் திடீர்னு உங்கள் ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சா எதிர்பார்க்காம. சரி அந்த பொண்ணு உன்னை புரிஞ்சுக்காமையே இருக்குன்னு சொல்லிட்டு ரம்யாட்ட சொல்லியிருந்தேன். அவள் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டா. ஏன் அனு உங்ககிட்ட ஏதாவது சண்டை போட்டாங்களா, ஏதாவது கேட்டாங்களா? இல்லைடா, என்கிட்ட அவள் அதை பற்றிலாம் எதுவும் கேட்கல, எதுவும் பேசவும் இல்லை. ஆனால் அவள் பார்வை சிரிப்பெல்லாம் ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. சரி என்னன்னு தெரியலையே அப்படின்ட்டு நானும் கம்முன்னு இருந்தேன். எது பார்வை சிரிப்பெல்லாம் ஒரு மாதிரியாக இருந்துச்சா? சம்திங் ராங், என்னவோ நடக்குது. ம் நடக்கட்டும் நடக்கட்டும். அட ஏன்டா நீ வேற சும்மா உக்காந்துருந்தவனா இப்படி இது கிளப்பி விட்டுட்ட. எனக்கு இப்பயே வயிற்ற கலக்க மாட்டுக்கு. அவ என்ன சொல்லுவாளோ ஏது சொல்லுவாளோன்னு பயமாக வேற இருக்கு. இதில் நீ வேற ஃபர்ஸ்ட் நைட் ரூம் வேணுமா? First night room. டேய் மச்சான், இதுக்கெல்லாம் பயந்தா ஆகுமா? ஆம்பளை சிங்கண்டா நீயே. சும்மா அமைதியா இரு, நான் போயிட்டு உனக்கு ரூம் ரெடி பண்ணி வச்சுட்டு வரேன். டேய் தனியாவா போற? நானும் வரட்டுமா?
ஏய் அமைதியாக இருக்க மாட்டே, உன் ரூமை நீயே ரெடி பண்ணுவியா? ரம்யா இருக்கால, நான் அவளை கூட்டிகிட்டு போய் பார்த்துக்கிறேன். ஏய் நீ வந்துட்டு அங்கே பாரு, முருங்கைக்காலாம் வாங்கி வச்சுருக்கேன், அது பாலெல்லாம் குடிச்சிட்டு நல்லா தெம்புல இருறா மாப்பிள்ள, நான் போய் ரெடி பண்ணி வச்சுட்டு வரேன். டேய் நீ என்னடா ஏற்கனவே கல்யாணம் ஆன மாதிரிலாம் பேசுகிற? ஆ உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும், இவ்வளோ பேசுகிற? அது இல்லாமல் அந்த ரூமுக்கு ரம்யாவை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிற. டேய் தம்பி, ஃபர்ஸ்ட் நைட் ரூம் எனக்குடா, நீ திடீர்னு குழந்தையோட வெளியே வந்துடாத. டேய் நீ அவ்வளோலாம் கவலைப்படாத, அந்த அளவுக்குலாம் நாங்கள் ஒன்றும் எதுவும் பண்ண மாட்டோம் சரியா? ஏன் எங்களுக்கு தான் ஒரு மாசத்துல கல்யாணம் ஆக போகுது, அப்புறம் என்ன? சரியில்லடா பிரபு, என்னமோ பண்ற, என்ன பண்றேன்னு தான் தெரியல, என்னமோ பண்ணு. சரி சரி, நான் சொன்ன மாதிரி எல்லாம் பண்ணிட்டுரு சரியா? ரெடி? ஆ ரெடியா இரு. போடா போ, அவ என்ன சொல்ல போறான்னு எனக்கு தெரியல, நீ வேற ரெடியா இருந்துட்டு போற. ம்.
அப்பாடா அனு, ஒரு வழியா உன்னை ரெடி பண்ணிட்டேன்டி. பார்க்க நல்லா சூப்பரா அழகா இருக்க. ஷோ, நான் சிம்பிளா இருக்கேன் போதும். ரொம்பலாம் நகை கேட்கலாம் எதுவும் போட வேணாம். அப்புறம் முக்கியமான டைம்ல நகை ஏதாவது குத்துனுச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும். அதுதான். ஏய் என்னடி பேசிட்டு இருக்க நீ? ஆ, தேவையில்லாத பேசிட்டு இருக்க. நாங்க என்ன இப்ப என்ன பண்ண போறோம்னு உனக்கு தெரியுமா ஃபர்ஸ்ட்? இல்ல நானும் அவரும் அந்த அளவுக்கு புரிஞ்சிக்கவும் இல்லை பேசிக்கவும் இல்லை. அதுக்குள்ள எங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் வேற, இதுல வேற இந்த மாதிரிலாம் பாடம் எடுக்கிற. இந்த மாதிரிலாம் எனக்கு நீ பாடம் எடுக்கிறியே, ஃபர்ஸ்ட் உனக்கு அதுல என்ன அனுபவம் இருக்கு? உனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையே. ஆ முன்னாடி ஏதாவது ட்ரைலர் ஓட்டிருக்கியா? சீச்சி ஏண்டி பிரபு முன்னாடி எதுவும் சொல்லிடாதடி, இப்படி சொல்ற. அப்படிலாம் இல்லடி, எல்லாம் பொண்ணுங்க பேசிக்கிறது தான், எல்லாம் சீக்கிரட்டா பேசிக்கிறது தான். இதை போய் பப்ளிக்கா பேசிட்டு இருக்க முடியுமா? அப்புறம் நான் தான் உனக்கு சொல்லணும். உங்க மாமியாரு இல்லைன்னா வந்து உங்க அம்மாவை அதை சொல்லுவாங்க. அவங்களாம் வந்து இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஃப்ரெண்டா இருக்கவங்க இல்லைன்னா நாத்தனாரா இருக்கவங்க இவங்க தான் சொல்லுவாங்க. இல்ல இந்த அளவுக்கு டீட்டெயிலா பேசுறியே, அதான் எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்னு கேட்டேன். வேற எதுவும் நீ தப்பா நினைச்சுக்காத. இந்த காலத்துல போன் ஒண்ணு கையில இருக்கு, தெரியுமா தெரியாதா? நீ எல்லாம் இதுக்கு வேற டீச்சர் வேற, என்ன டீச்சர் வேலைக்கு போய் என்ன பண்றியோ அதுல தட்டினா எல்லா விஷயமுமே தெரியும். இன்னும் ஒண்ணும் தெரியாத பாப்பா மாதிரி இருக்க, உன்னையும் நம்ப கூடாதுடி. சரியான ஆளா கூட நீ இருப்ப. ஏய் நான்லாம் ஒண்ணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. நீ சொல்ற மாதிரியா நான் பேசிட்டு இருக்கேன்? அந்த மாதிரிலாம் எந்த விஷயமும் கிடையாது. நீ அமைதியா போ கம்முனு. சரிடி, நீ என்னென்ன சாப்பிடணுமோ, பால் இல்லைன்னா ஏதாவது பழம் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிடணும்னா எல்லாம் சாப்பிட்டுட்டு ரெடி ஆயிரு. பிரபு வேற நீ கூப்பிட்டாரு, என்னன்னு தெரியல. நான் போயிட்டு என்ன ஏதுன்னு கேட்டு வரேன். எப்படி நேரம் உங்காலும் ரெடி ஆயிருப்பாருன்னு நினைக்கிறேன். சரியா? என்னென்ன கனவோ எல்லாம் காண்டிக்கிட்டு உட்காந்துரு. ஏய் ஒழுங்கா ஓடிடு. நீ என்னடி இந்த மாதிரிலாம் பேசுற, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, போ கம்முனு. இவ என்ன இப்படி இருக்கா? ஃபர்ஸ்ட் நைட்னா அப்புறம் என்ன இப்படிதானே இருக்கும். இன்னும் சொன்னா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, உனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, நம்மள ஆயிரத்தி கேள்வி கேட்டுட்டு இருக்கா. ம் ஏ நம்ப முடியாதுடி, இந்த காலத்துல இப்படி இருக்கவளுக்கு தான் உள்ள போய் வேற மாதிரி இருப்பாளுங்க. பாக்குறேன் பாக்குறேன். போடி, எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு. என்ன பாக்குறேன் பாக்குறேங்கிற, இதெல்லாம் கதவை திறந்து பாப்பியா? சீச்சி, கதவை திறந்து பாக்குறாங்களா? ஏண்டி ஏய், உங்ககிட்ட அவரு வேற திட்ட ஆரம்பிச்சிருவாரு, நான் போறேன் போ.
வா வா ரம்யா, வா வா. எப்போ வர சொன்னேன், எவ்வளோ லேட்டாக வர? எப்போ அலங்காரம் பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கு போகிறது?
சிச்சோ, நீங்க வேற, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு தெரியுமா? ஆ, நம்மளுக்கே இன்னும் கல்யாணம் ஆகல, நம்ம ஃபர்ஸ்ட் நைட் ரூம் ரெடி பண்ண வந்திருக்கோம். ஆ, என்ன ஆன்ட்டி யாராவது பார்த்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்க? நீங்களே ஏதாவது ஆளை வச்சு பண்ணிருக்கலாம்ல, இனி இரு இருன்னு சொல்லிட்டு பண்ண சொல்றீங்க. உங்களை வச்சுக்கிட்டனால ஒண்ணுமே பண்ண முடியல போங்க.
சும்மா கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ரிஹர்சல் பார்க்கலாமான்னு தான் வர சொன்னேன்.
என்ன சொன்னீங்க? உங்க காதுல ஏதோ ஒரு மாதிரி விழுந்துச்சு. நான் ரிஹர்சல் பார்க்க போறீங்களா? அப்பாப்பா, நான் கிளம்புறேன் சாமி.
ஏ நில்லு ரம்யா, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். விளையாட்டுக்கு சொல்றது கூட அப்படி சீரியஸாக எடுத்துக்கிறியா? ஆ, என்னை பற்றி உனக்கு தெரியாது, தெரியும் தானே? சும்மா விளையாட்டுக்கு சொல்றதெல்லாம் இப்படி சீரியஸாக எடுத்துக்கிறியே. ஆ வா வா, ரெடி பண்ணலாம் வா.
வா வான்னு கூப்பிடுறீங்க, என்ன ஃபர்ஸ்ட் எடுத்து அலங்காரம் பண்றதுன்னு தெரியலையே. என்ன பண்றது சொல்லுங்க நீங்களே.
என்ன பண்ணலாம்? அப்படியே சும்மா ஏதாவது பூ மாதிரி தோரணம் மாதிரி கட்டி விட்டு அப்படியே கொஞ்சம் பூவை தூவி விட்டு ஓடிடலாம். டைம் வேற இல்லை, கம்மியாக தான் இருக்குது. சீக்கிரம் நம்ம வேற போகணும்ல.
ஆமா ஆமா, நம்மளும் வேற கிளம்பணும்ல. சீக்கிரமா பண்ணணும் பிரபு. ஆன்ட்டி இல்ல வேற யாராவது வந்துட்டாங்கன்னா என்ன சொல்லுவாங்களோன்னு எனக்கு பயமா வேற இருக்கு. இதெல்லாம் வந்து கல்யாணம் ஆனவங்க இல்லைன்னா வந்து இதுக்குன்னு ஆள் இருப்பாங்கல்ல, அவங்கள தான் கூப்பிட்டு ரெடி பண்ணுவாங்க. உங்க பேச்சை கேட்டுட்டு நான் வேற இங்க வந்து நிக்கிறேன். எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
நீ எதுக்கு இவ்வளோ பயப்படுற? நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறவன் தானே. நான் தனியாக இருந்தாலும் தப்பு பண்ணணும்லாம் எந்த அவசியமும் கிடையாது, சரியா? நீ நார்மலாக இரு, நான் உன்னை எதுவும் பண்ண மாட்டேன்.
அந்த அளவுக்குலாம் நீங்க ஒருத்தர்லாம் நான் சொல்லல. அடுத்தவங்க யாராவது பார்த்தா என்ன சொல்லுவாங்கங்கிறது தான் எனக்கு ஒரு இது, வேற ஒண்ணும் கிடையாது. சரி சரி வாங்க வாங்க, டைம் ஆகுது.
என்ன என்னமோ பரீட்சைக்கு டைம் ஆகுற மாதிரி வாங்க வாங்க டைம் ஆகுது டைம் ஆகுதுன்னு சொல்கிற? ஆ, அதெல்லாம் ஆக வேண்டிய டைம் ஆக தான் செய்யும். அதுக்குள்ளே ரெடி பண்ணிட்டு எப்படி கிளம்பலாம் விடு.
ம் சரி சரி.
ரம்யா, நான் நேற்றே உங்ககிட்ட ஒன்று கேட்டேன்ல, அது இப்போ கிடைக்குமா?
என்ன என்ன கேட்டீங்க? எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லையே.
ஏய், அப்படியே நடிக்கிற பத்தியா? உனக்கு ஒன்றுமே தெரியாதா? ஆ, நேற்று இதனால என்ன காரில் போகும்போது சண்டை போட்டோம்ல, ஞாபகம் இல்லை?
அச்சச்சோ, கிஸ் கேக்குறீங்களா? ஆ, நான் தரமாட்டேன்ப்பா, எனக்கு ஒரு மாதிரி வெக்கமா இருக்கு.
அதெல்லாம் வெக்கப்பட்ட ஆகுமா? வா வா, பக்கத்தில் வா.
நான் அப்பயே சொன்னேன்ல நான் தனியா உங்க கூட இருக்க மாட்டேன்னு சொல்லி. நீங்க என்ன வேலை பாக்குறீங்க பாத்தீங்களா? நான் கிளம்பிடுவேன் அப்புறம்.
சரி, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், வா பக்கத்தில் வந்து நில்லு, அதுக்கப்புறம் இதெல்லாம் ரெடி பண்ணலாம்.
சத்தியமா எதுவும் பண்ண மாட்டீங்கல்ல?
இதுக்கு எதுக்கு சத்தியம்லாம்? ஒன்றும் பண்ண மாட்டேன் வா.
சி பாவம் ரொம்ப பிரபு ரொம்ப ஒரு மாதிரி கெஞ்சி கேட்கிறாரு. என்ன பண்ணலாம், கொடுக்கலாமா வேணாமா? சரி சும்மா பக்கத்துல போய் நிப்போம்.
ரம்யா, நம்ம இப்படியே இருந்துட்டா எவ்வளோ நல்லா இருக்கும்ல. நீ ஒரு இடத்துலையும் நான் ஒரு இடத்துலையும் பிரிஞ்சிருக்கோம். எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா எனக்கு.
ஆமா பிரபு, நீங்க சொல்றது சரிதான். இப்படியே இருந்துட்டா ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஆனா இது உங்க ஃப்ரெண்டு வீடு, இங்கெல்லாம் இப்படி இருக்க முடியாது.
சரியான கள்ளி நீ. நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீ அப்படியே ரொமான்ஸா பேசி என்ன பேசுற பத்தியா? ம், உன் மைண்ட் அப்படியே ரொம்ப கவனமாக தான் இருக்கு. சரியானவடி நீ.
நான் சரியானவளா இல்லாம இருந்தா உங்ககிட்ட எல்லாம் பேசி ஜெயிக்க முடியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். சீ சரியான ஆளு நீங்க. இன்னும் பண்ண மாட்டேன்னு தானே சொன்னீங்க, கிஸ்ஸா பண்றீங்க. வாங்க ஃபர்ஸ்ட் இதை ரெடி பண்ணலாம்.
இப்போ கூட உனக்கு மைண்ட் எப்படி இருக்கு பாரு. ஆ, மொத்தம் கொடுத்தா அதை என்ஜாய் பண்ணுவாங்களா, வா ரெடி பண்ணலாங்கிற. உன்னை நான் கல்யாணம் பண்ணிட்டு என்ன பண்ண போறேனோ.
அதெல்லாம் நீங்க என்னை கல்யாணம் பண்ணா நான் வேற மாதிரி உங்களை பாத்துக்குவேன். இப்போ நம்மளுக்கு நிறைய வேலை இருக்கு. நம்ம எதுக்கு வந்தோம்னு தெரியுமா? உன்ட்ட நம்ம ஃபர்ஸ்ட் நைட் ஒன்றும் வர கிடையாது, சரியா? உங்க ஃப்ரெண்டும் என் ஃப்ரெண்டும் கல்யாணம் பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் நைட், அதுக்கோசரம் நம்ம ரெடி பண்ண வந்தோம். விட்டா உங்க கூட இருந்தா அவ்வளவுதான். வாங்க ஃபர்ஸ்ட். பிரபு இவ்வளோ அழகா ரெடி பண்ணிருக்காங்க, பார்க்க ரொம்ப அழகா இருக்கு.
ஆமா ரம்யா, ரொம்ப அழகா இருக்கு.
அச்சச்சோ, இதுங்க ரெண்டும் இங்க என்ன பண்ணுது? இதுங்களுக்கு யார் இந்த வேலையை கொடுத்தா? கடவுளே! அச்சச்சோ பிரபு, அங்க பாருங்க, ஆன்ட்டி வந்துட்டாங்க.
ஆன்ட்டி, ரூம்லாம் எப்படி இருக்கு? நானும் ரம்யா வந்து டெக்கரேஷன் பண்ணோம். சூப்பரா இருக்கா?
டேய் பிரபு, என்னடா வேலை பண்ணிட்டு இருக்க? உன்னை சிவா கூப்பிடுறான், கீழே போ ஃபர்ஸ்ட்.
நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்க ஆன்ட்டி, நான் கிளம்புறேன்.
ஆ ஆ நல்லா இருக்குடா, நீ போ.
ஆ சரி ஆன்ட்டி.
அச்சோ பிரபு, என்னை விட்டுட்டு போகாதீங்க, ஆன்ட்டி தான் சொல்ல போறாங்க, நானும் வரேன்.
வா ரம்யா போகலாம்.
டேய் நீ கீழே போ, நான் ரம்யாவை கூட்டிட்டு வரேன்.
ஆ okay aunty. Ramya, நீ ஆன்ட்டி கூட வந்துரு.
ஏமா ரம்யா, உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா இல்லையா? என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? கல்யாணம் ஆகாத பொண்ணு நீ, அவன் தான் கூப்பிட்டான்னு சொல்லி இங்க வந்து நீ அலங்காரம் பண்றதுக்குலாம் வரலாமா? என்கிட்ட கேட்கணுமா கேக்குறது இல்லையா?
இல்ல ஆண்டி, அவர்தான் கூப்பிட்டாரு, அதனால தான் வந்தேன். அவரு நான் ஆண்டி அங்கிள்க்குலாம் சொல்லிட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொன்னாரு. அதனால சரி உங்களுக்கு தெரிஞ்சுதான் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உள்ள வந்தேன். இல்லைன்னா வந்திருக்க மாட்டேன். ஏன் ஆண்டி தப்பா? தப்பாவா? என்னம்மா இந்த காலத்து பிள்ளைங்க இப்படி இருக்கீங்க? இப்படிலாம் வரக்கூடாதும்மா, அது தப்பு தான். கல்யாணம் ஆனவங்க வேணா ஏதாவது பண்ணலாம். நீங்க ஆகாத பிள்ளைங்கல்ல, உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆக போகுதுதான், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்கோசரம் தனியா இந்த மாதிரி ரூம்குள்ளலாம் இருக்க கூடாதுமா. அதுவும் இந்த மாதிரி ரூம்லாம் ரெடி பண்றதுக்குலாம் வரக்கூடாது, சரியா? வா என் கூட கீழே போலாம். சாரி ஆண்டி, எனக்கு தெரியாது. சரி அவர் கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். சரி அலங்காரம் பண்றதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு. சரி வாங்க ஆண்டி போலாம்.
இந்த பிரப என்ன பண்ணி தொலைகிறதுனே தெரியல. ஆ என்ன வேலை பண்ணி வச்சிருக்கான் பாரு அந்த புள்ள கூட சேர்ந்துக்கிட்டு. இதை பார்த்தா ஃபர்ஸ்ட் நைட் ரூம் மாதிரியே இருக்கு, வேற என்னமோ இருக்க மாதிரியே இருக்கு. என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? உள்ள அவ வந்தா என்ன சொல்ல போறாளோ தெரியல. அனு வந்தா என்ன பேசுறது, எதுலேருந்து ஆரம்பிக்கிறது ஒன்றும் தெரியலையே. இவன் வேற அது இதையும் சொல்லிட்டான். என்ன சொல்லி வச்சிருக்கானோ வேற கரெக்டாக எனக்கு தெரியல. நம்மக்கிட்ட இந்த மாதிரின்னு சொல்கிறான். அவள் வந்து என்னாவது பேசுவாளா பேச மாட்டாளா, இல்லை மூஞ்சிக்கிட்ட ஏதாவது தூக்கிட்டு படுத்துக்குவாளா என்னென்னு வேற தெரியலையே.
ஹே அனு, நானு பிரபு கூப்பிட்டாரு, உனக்கு ரூம் ரெடி பண்ண தான் போயிருந்தேன். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு. உங்க ஆள் உள்ள போயிட்டாரு. ஒரு சொம்புல பால் எடுத்துட்டு சீக்கிரமா உள்ள போ. அடிப்பாவி, அவரை சும்மா கூப்பிட்டாருன்னு போனேன், லாஸ்ட்ல நீ போய் ரூம்ல ரெடி பண்ணி வச்சுட்டு வந்தியா? ஏய் ஏண்டி இந்த வேலையெல்லாம் பண்ற? ஏய் அவர் சும்மா கூப்பிட்டாருன்னு நினைச்சிட்டு நான் போனேன். திடீர்னு அவரு சரி வா நம்ம இந்த ரூம் ரெடி பண்ணிட்டு வந்தாலான்னு கூப்பிட்டாரு. சரி இப்போ என்ன போ, ரெடி பண்ணிட்டேன் போ. இரு இரு ஒரு நிமிஷம் இரு, பால் சொம்பு தரேன். ஏய் ரம்யா, உனக்கு கல்யாணம் ஆகாத ஒண்ணு தாண்டி போற, எல்லா வேலையும் நீ பண்ணிட்டு இருக்க. ஆ சொம்பு முத கொண்டு எடுத்துட்டு வந்து என் கையில தந்துட்டு இருக்க. எனக்கு ஒரு மாதிரியா இருக்குடி, நான் என்னடி பண்றது உள்ளார போய்? ஆ உள்ளார போய் நீயும் உங்க வீட்டுக்காரரும் கேம் விளையாடுங்க, அதான் எனக்கு தெரியாது. போடி போனா போ. சரிடி நான் போறேன். ஸ்ரீ தூங்கிட்டாளா? பேசாம ஸ்ரீயை கூட்டிட்டு போட்டுமா? என்ன ஸ்ரீயை கூட்டிட்டு போறியோ? அடியே நீ முட்டாளா இல்ல முட்டாள் மாதிரி நடிக்கிறியோ? அடி குழந்தைய கூட்டிட்டு போறேன்ற அறிவு கெட்டவளே, போடி நீ மட்டும் தனியா. சரி சரி கத்தாத கத்தாத, நான் போறேன். சுச்சோ, இது என்ன ரூம வேற இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க. இது வேற உட்கார்ந்து இருக்காரு. என்ன சொல்றது என்ன பேசுறதுன்னு வேற தெரியல.
அ- அனு வாங்க, ஏன் அங்கேயே நிற்கிறீங்க? வாங்க.
ஆ ஆ வர சிவா. சி- சிவா இந்தாங்க இந்த பாலை குடிங்க.
என்ன இதெல்லாம் பால்லாம்?
இ- இல்ல இதுதான் சம்பிரதாயமா அதனால கொடுத்து விட்டாங்க.
ஏன் என்ன ஆச்சு? ஒரு மாதிரி பயந்து பயந்து பேசுறீங்க.
இல்ல இல்ல இந்த ரூமு அப்புறம் இன்னைக்கு இந்த அலங்காரம் பண்ணதெல்லாம் கொஞ்சம் எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, அதுதான் வேற ஒண்ணும் இல்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க வந்து உட்காருங்க. ஏன் என்னாச்சு அனு? உட்கார சொன்னா நிற்கிறீங்க, என்னாச்சு?
இல்ல இல்ல சிவா, நான் கொஞ்ச நேரம் நிக்கிறேன்.
அனு, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன். சுற்றி சுற்றி வளைச்சி வளைச்சி பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். ஏற்கனவே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதை சொல்கிறதுக்கு எனக்கு அப்போது சரி இன்னும் கொஞ்ச நாள் போட்டும் அதுக்கப்புறம் சொல்லிக்கலான் இருந்தேன். திடீர்னு நமக்கு இந்த மாதிரி கல்யாணம் ஆகும்னு எதிர்பார்க்கல. அண்ணா இந்த மாதிரி கல்யாணம் ஆயிடுச்சு. உங்கள் ஃப்ரெண்டு ரம்யா எல்லாத்தையும் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பிரபு சொன்னான். இது நீ தப்பாக நினச்சிட்டிங்களா இல்லை என்னை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? என்னாச்சு எதுவுமே பேசாமல் இருக்கீங்க? இந்த மௌனத்தை நான் சமாதானம் எடுத்துக்கிறதா இல்லை நீ பிடிக்கலன்னு எடுத்துக்கிறதா? எதாக இருந்தாலும் நீங்கள் வாயை திறந்து சொன்னாதான் எனக்கு தெரியும்.
இல்ல இல்ல சிவா, அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. எனக்கும் ம், என்ன சொல்றது, உங்களை பிடிக்கும். ஆனா வந்துட்டு அந்த மாதிரி நான் எதுவும் நினைச்சதெல்லாம் இல்லை. அன்னைக்கு அப்புறம் ரம்யா சொல்லவும் தான் எனக்கு தெரிஞ்சது. எனக்கு உங்கள்கிட்ட வந்து பேசணும் தான் இருந்தது. சரி கல்யாணம் முடியட்டும் அதுக்கப்புறம் சொல்லிக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். எனக்கும் உங்களை பிடிக்கும் சிவா, பிடிக்காமலாம் இல்லை.
அ அப்படின்னா அனு, என்னைய உங்களுக்கு பிடிக்குது தானே? என்னைய ஹஸ்பண்டாக ஏற்றுக்கிட்டீங்களா?
ஆ- ஆமா சிவா, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்.
Anu, I I love you.
Siva, I love you.